இந்த அஞ்சலி நம்ம பூஜா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இப்போ பூஜா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் தான் பூஜா பயங்கர கோவப்பட்டு போலீஸ வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு இந்த அஞ்சலிய அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கும் பூஜாவுக்கும் முட்டிக்கிச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா அஞ்சலியும் இந்த பூஜாவும் ராசி ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் மறுபடியும் மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த பூஜா நம்ம கௌதம லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியாது. அப்படி தெரிஞ்சாலுமே கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பூஜா இருந்துட்டு நம்ம கௌதம விட்டு குடுக்கறதுக்கு இப்போ மனசே இல்லாம தான் இருக்க போறா. அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சலி யாரு என்ன அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. அதாவது பேர் சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அங்கேயே பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம பூஜா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிய நடு ரோட்ல வச்சு அடிக்கிறதுக்காக வரா. அதாவது சொந்த அத்தையே தன்னோட புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்கா. அவளே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு இந்த அஞ்சலி கை வாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதாவது அஞ்சலி வந்துட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா கிட்ட வம்புக்கு வர ஆரம்பிச்சிருது. நீ யாரு? நான் என் அத்தை கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ பூஜா இருந்துட்டு பயங்கர கோவப்பட்டு அதாவது பூஜாவை அடிக்கிறதுக்காக வந்துடுறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா இருந்துட்டு பயங்கர கோவப்பட்டு தன்னோட இன்ஃபுளுயன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க. அதுவும் இல்லாம நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்றது ரொம்ப தப்பு, இப்படி நடு ரோட்ல வச்சு உன் அத்தையை அடிக்கிற, இனிமேலும் உன்னை சும்மா விட போறது கிடையாது, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த அதாவது ஜானகி கிட்ட கேட்கறாங்க. என்னம்மா நான் வந்து இப்ப என்ன சொல்றது கரெக்டா இல்லையா, இந்த அஞ்சலியை ஜெயிலுக்கு அனுப்பலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, இவளை ஜெயிலுக்கு அனுப்புறதுன்னு அனுப்பிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அஞ்சலி அப்படியே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஒரு பக்கம் போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. போலீஸ் வந்து இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு பூஜா மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நாளைக்கே வந்து நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா பூஜா மில் ஓனர் பூஜா தானே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இன்னும் மிகப்பெரிய ஆட்டத்தை எல்லாத்தையுமே ஆட போறா. ஏன்னா ஏற்கனவே இலக்கியா கிட்ட சொல்லி கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆனா அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு நம்ம கௌதம பத்தி தன்னோட பொண்ணு இலக்கியா அதாவது மருமக இலக்கியா பத்தி இவங்க எல்லார பத்தியும் சொல்றாங்க. அதுவும் தன்னோட ரெண்டாவது புள்ளையும் அந்த அஞ்சலி இப்ப வந்தா இல்லையா, அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா என் மூத்த புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இது பண்ணிட்டு இருந்தது, என் மூத்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரன். அதுவும் இல்லாம அவன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவன் பேர கேட்டாலே எல்லாருமே அலறுவாங்க. அந்த கம்பெனிய முதல் இடத்த வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு இப்போ இப்படி மாத்துவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்படின்ற மாரி வந்து சொல்லி கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திகைச்சு போய் வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி பண்ணிட்டு போனது இருக்கு. அதே மாதிரி நம்ம பூஜா இருந்துட்டு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் பார்த்துக்கிறேன். வாங்க உங்கள வீட்ல விட்டுறேன் அப்படின்ற மாரி வந்து கூட்டின்னு போய் வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா விட போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.